திண்டுக்கல் மாவட்டம் தும்பலப்பட்டியில் இயங்கி வரும் தேவி சேம்பர்ஸில் கேஷியராக பணிபுரிந்து வந்த நபர் தான் இருபத்தி மூன்று வயதே ஆன சரவணன் அவர்கள். சரவணன் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது இவர் ஐந்து பேர் கொண்ட வடமாநிலத்து கும்பலால் செங்கல் கல்லாலேயே அடித்து படுகொலை செய்யப்பட்டிருந்தாரு. இவருடைய உடல் வந்து திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்துச்சு. இன்று காலை வந்து நாம் தமிழர் கட்சியினரும் அதுக்கப்புறம் வந்து சரவணன் அவர்களுடைய உறவினர்களும் சரவணனுக்கு நீதி வேண்டும், அந்த செங்கச்சோலையில வந்து இருக்கக்கூடிய மேலாளர் மற்றும் அந்த ஓனரை வந்து கைது செய்யணும், அது மட்டும் அல்லாமல் தப்பிச் சென்ற ஐந்து வடமாநிலத்தவர்களையும் கைது செய்து தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கைகளை முன் வச்சு சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அப்படி சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டவங்களை வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு கடும் வாக்குவாதம் நடந்தது. அப்படி நடந்த பொழுது ஒரு காவல்துறை அதிகாரி வந்து டே ராஸ்கல் அப்படின்லாம் வந்து அங்க இருந்த போராட்ட களத்துல நின்ற நபர்களை பார்த்து திட்டியது வந்து உண்மையிலேயே முகம் சுளிக்கிற மாதிரி இருந்துச்சு.
சொல்ல இங்க பாருப்பா, நீ லொல்லு பேசிட்டு இருக்கிற வந்தால இருந்து இவர் பேசுறாரு, நான் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன். நீ வாடிட்டு இருக்காத, புரியுதா? இவர்கிட்ட நான் அப்படியா பேசுறேன்? நான் உட்கார்ந்து கமெண்ட் அடிச்சிட்டு இருக்க நீ ராஸ்கல் ராஸ்கல். ஏய், என்ன முறைக்கிற நீங்க? என்ன முறைக்கிற? இவர்கிட்ட அப்படியா பேசுறேன் நானு? நீ எல்லாம் ரொம்ப ராங்கா பேசிட்டு இருக்க. ஏய், என்ன வேண்டாம், என்ன வேண்டாம், என்ன வேண்டாம்.
அது வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி நிர்வாகியை பார்த்து தான் அவர் திட்டுறாரு அப்படின்னு கூட நான் தப்பா நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் விசாரிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அந்த போராட்ட களத்துல சரவணனுடைய உறவினராக இருக்கக்கூடிய சரவணனுக்கு வந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு வந்து நின்ன ஒரு நபரை வந்து இவங்க திட்டியிருக்காங்க அப்படின்னு. ஒரு மிகப்பெரிய இழப்பு நடந்திருக்கு. ஒரு இருபத்தி மூன்று வயதே ஆன ஒரு இளைஞன் வந்து துள்ள துடிக்க கொல்லப்பட்டிருக்கான். எப்படி வந்து அந்த இடத்துல ஒரு பப்ளிக்கை பார்த்து ராஸ்கல் அப்படின்லாம் வந்து இந்த அதிகாரிகளுக்கு வந்து திட்டுறதுக்கு மனசு வருது அப்படிங்கிறது தெரியல. நமக்கு இது ரொம்ப முக்கியம் இல்லை. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சம்பவத்தன்று சரவணன் அவர்கள் வந்து கோவையிலிருந்து வந்திருக்கிறாரு தும்பலப்பட்டிக்கு. ஏன்னா அவர் தும்பலப்பட்டியிலே ஏற்கனவே பணி செஞ்சுட்டு இருந்த போது வட மாநிலத்திற்கும் இவருக்கும் சம்பளம் குடுக்கல் வாங்கல் பிரச்சனையில வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதாவது ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபான்னு சொல்லி வட மாநிலத்துல வேலை பார்க்குறாங்க இருந்து வந்து வேலை பார்க்குறவங்க வந்து அட்வான்ஸ் வாங்க வேண்டியது. அதுக்கப்புறம் சம்பளம் கொடுக்கும்போது எனக்கு ஐநூறு ரூபாயை சேர்த்து கொடு அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ண வேண்டியது. இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து சரவணனுக்கும் அங்க வேலை பார்த்து கொண்டிருந்த வட மாநிலத்தவர்களுக்கும் நடுவுல நடந்திருக்கு. அதனால வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சரவணனை வந்து கோவையில இருக்கக்கூடிய தேவி சாம்பர்ஸ் கிளைக்கு வந்து மாற்றி இருக்காங்க. அவர் வந்து சம்பவத்தன்று அவங்க ஊர்ல வந்து கெடா வெட்டு அப்படின்னு சொல்லி கோவையிலிருந்து தும்பலப்பட்டிக்கு வந்திருக்காரு. வந்தவர் வந்து வந்தவரை தினேஷ்குமார் என்று அ அங்க தேவி சேம்பர்ஸ்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர் வந்து அழைச்சிட்டு போறாரு வாகனத்துல. அ அவங்க அம்மா வந்து இரவாயிருக்கு, பத்து மணி ஆயிருக்கு, வரல, பதினோரு மணி ஆயிருக்கு, போன பையன் வரல அப்படின்னு சொல்லி பதினொன்னு பதினைந்துக்கு தன்னுடைய மகனுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. என்னப்பா எங்க இருக்க, இன்னும் இவ்வளவு லேட் ஆச்சே, ஆளை காணுமே, எப்ப வருவேன்னு கேட்டிருக்காங்க. இன்னும் பத்தே நிமிடத்துல வீட்டுக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி தம்பி சொல்லியிருக்கிறான். நேரம் ஆயிருக்கு, அவங்களும் வந்து ஆழ்ந்து தூங்கிட்டாங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு. மறுநாள் காலை ஒரு ஐந்து, ஐந்து முப்பது போல எந்திரிச்சு பார்த்துருக்காங்க, பையன் வீட்டுக்கு வரல. என்னடா வீட்டுக்கு வரலையேன்னு பதறிப்போன தாய் வந்து கால் பண்ணியிருக்கிறாங்க. கால் பண்ணா வந்து சுவிட்ச் ஆஃப்னு இருந்திருக்கு, ஃபோன் ஆஃப்ல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நேரா வந்து தேவி சேம்பர்ஸ் அந்த செங்கச்சோலைக்கு போய் பார்த்தப்போ ரொம்ப கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டு காது, மூக்கு, கண்ட இடத்துலலாம் ரத்தம் வந்து ஆளே வந்து உருக்குலைஞ்சு போய் ரொம்ப கொடூரமான முறையில பிணமாக கிடந்திருக்கிறான் தம்பி சரவணன் அவர்கள். இதை கேட்கும் போது நமக்கு வந்து அப்படியே நெஞ்சில இடி இறங்குது. எப்படி இருந்திருக்கும் அந்த பெற்றோர்களுக்கு அப்படின்னு நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அதுக்கப்புறம் தான் வந்து காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்திருக்கிறாங்க. அடிச்சு கொன்னு தூக்கி போட்டுட்டு இருக்கிறவன்லாம் ஓடிட்டாங்க, ஓடிட்டானுங்க. நான் கூட வந்து இவங்கெல்லாம் கைது செய்து விசாரணை வளையத்துக்கு உட்படுத்தப்பட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க, ரிமாண்ட் பண்ணிட்டாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தா கொலையை பண்ணிட்டு ஓடிட்டானுங்க. இன்னர் லைன் பெர்மிட் வேணும், இன்னர் லைன் பெர்மிட் வேணும்னு தலையா நாங்க அடிச்சுக்கிறோமே, தமிழ் தேசியவாதிகளும் நாம் தமிழர் கட்சியினரும் அண்ணன் சீமான் அவர்களும் இன்னர் லைன் பெர்மிட் வேணும்னு நாங்க வந்து அடிச்சுக்கிறோமே, அதை வந்து நீங்க கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இப்படிப்பட்ட கொலைகள் நடந்துச்சுன்னா எவன் கொன்னவன், அவன் பீகார்ல எந்த மூலையில இருக்கான், அவ்வளோ பெரிய ஸ்டேட் பீகார், இப்ப அவங்கள போய் எங்க இருந்து தேடி கண்டுபிடிச்சு இழுத்துட்டு வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி அவனுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கறது, அவனை போய் எங்க தேடுறது முத சொல்லுங்க. இன்னர் லைன் பெர்மிட்னு நாங்க அடிச்சுக்கிறோம். ரெண்டாவது வந்து ஆறரை லட்சம் பேரை வந்து நீங்க வாக்காளர்களா சேர்க்கணுங்கிறீங்க. இப்பயே இவ்வளவு குற்றங்கள் நடக்குது. அவன் வந்து இங்க வாக்காளராகி இவன் வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டானா அடுத்து அவன் என்னென்ன பண்ணுவான்? அதிகாரத்துக்கு வந்துட்டானா? இங்க ஒரு எம்எல்ஏ எம்பி இல்லாதப்பயே அவன் இவ்வளவு ஆட்டம் போடுறான், இவ்வளவு பெரிய வன்முறை போக்க கையில் எடுக்கிறான், செங்கக்கல்லாலே அடிச்சு மண்டையை உடைச்சு அவனை கொன்னுட்டு போறான் ஒருத்தனை. அவன் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கிடைச்சு அவன் வந்து அதிகாரத்தை நோக்கி நகர்ந்தானா அவன் என்னென்ன செய்வான் அப்படிங்கிற கேள்வி எழுது நமக்கு. நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க இந்த நிமிடம் வரைக்கும் சரவணனுடைய பெற்றோர்களும் உறவினர்களும் அவங்களுக்கு உறுதுணையாக நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு வெளியில சரவணனுடைய உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க.
சாலை மறியல் போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை வந்து கேட்டுக்கொண்டதன் பேர்ல நாங்க அமைதியான வழியில அறவழியில போராடுறோம் அப்படின்னு சொல்லி சரவணனுடைய உடலை வாங்காம இப்ப வரைக்கும் போராடி ஒரு சில கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறாங்க. அந்த சேம்பர் உரிமையாளரை கைது செய்யணும். அதுக்கப்புறம் சரவணனை அடித்து கொன்ற அந்த ஐந்து பேர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த சேம்பர் மேலாளரை கைது செய்யணும் என்ற கோரிக்கைகளை முன் வச்சு அவங்க எல்லாருமே போராடி வராங்க. இதுல இருக்கிறதுலேயே ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கொடூரத்தை பற்றி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் நிறைய பேர் இப்போ வரைக்கும் வாய் திறக்கல. இப்போ வரைக்கும் ஒரு ட்வீட் போடல, வீடியோ போடல. அது ஏங்கிறது நமக்கு சுத்தமா புரியல. ஜஸ்டிஸ் ஃபார் கவின் அப்படின்றப்ப வாய் திறந்து பேசின நபர்கள், ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அப்படிங்கிறப்ப வாய்கிலேயே பேசின நபர்கள், இப்ப ஜஸ்டிஸ் ஃபார் சரவணனுக்கு நீதியை வந்து ஏன் வாய் திறந்து பேசல அப்படிங்கிறது புரியல. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சென்னையில தூய்மை பணியாளர்களுக்காக ஆதரவாக குரல் கொடுத்தது நல்ல விஷயம்தான். அங்க வந்து மேடையில் பேசிய நபர்கள் எல்லாம் நல்லா தான் பேசினாங்க. அவங்க பேசினதெல்லாம் எடுத்து ட்விட்டர்ல, சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல பரப்பிக்கிட்டு இருக்க நீங்க இங்க நடக்கக்கூடிய திண்டுக்கல்ல நடக்கக்கூடிய பிரச்சனையும் எடுத்து பேசலாம். ஏன்னா தலைநகரத்துல நடந்தாதான் அது பிரச்சனையா, இஷ்யூவா? ம் இப்போ ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமாரே சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல பேசு பொருள் ஆனதுக்கு அப்புறம் தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கையில் எடுத்தான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கையில் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அரசாங்கம் செவிசாய்ச்சுது. அதுக்கப்புறம் வந்து நிதி வழங்குச்சு. அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணைன்னு நீதியும் வழங்குறதுக்கு வழிவகுத்துச்சு. அப்ப சமூக ஊடகங்கள்ல இதை பற்றி பேசணும்னா நாம் தமிழர் கட்சி IT wing இதை பற்றி பேசணுமா இல்லையா? இப்போ வரைக்கும் நானும் பார்த்துட்டேன், என்டிகே ஐடி விங்கு அவங்க தரப்புல இருந்து இப்போ வரைக்கும் இது சம்பந்தப்பட்ட செய்தியை பற்றி ஏன் வாய் திறக்கல அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா திட்டமிட்டு எதுவும் இதை பற்றி பேசக்கூடாது, வேற எதுவும் அஜெண்டாக்காக வேலை செய்யறீங்களா? நான் ஓப்பனாவே கேட்கிறேன். நாம் தமிழர் கட்சி ஐடி விங்குக்கு வேற ஏதாவது அஜெண்டா இருக்கா? இதை விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கா? கேட்டா தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை. ஆமா, அது பிரச்சனை தான். ஆனா இங்க உயிர் போயிருக்கே, இதுவும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தானே. நீ அதை பற்றி பேச வேணாம்னு நான் சொல்லல, இதையும் பற்றி பேசுன்னு நான் சொல்றேன். அங்க வந்து புதிதாக வந்தவர்களுக்கு நீ வெளிச்சம் கொடுத்து அவங்கள வந்து அப்படியே மேடையில ஃபோக்கஸ் பண்ணி காட்டி அவங்க பேசுறதெல்லாம் போட்டு போட்டு அப்படியே வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் போட தெரிஞ்ச நீ இதை கண்டுக்காம போயிட்டு இருக்க. இதையும் கண்டுக்க, இதையும் எடுத்து பேசு அப்படிங்கிறத வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோளா நான் வச்சுக்கிறேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.